எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா தீய காரணங்களையும் பார்த்துருக்கோம் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கும் அதுதான் இந்த படம் சொல்லுது உன்னை கடந்து போறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறைய புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப அதனால எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே கடந்து போ அதுதான் எனக்கு கத்து கொடுத்தது லைஃப் நான் இப்ப என்னோட உதவியாளர்கள் சொன்னதா இருக்கட்டும் இல்ல அமீர் சார் பேசுனதா இருக்கட்டும் இல்ல நண்பர்கள் பேசுனதா இருக்கட்டும் மில்டன் பேசினதா இருக்கட்டும் இப்ப எனக்கு கருத்து வேறுபாடு வந்திருக்கு எல்லாரோடையுமே நான் சண்டை போட்டிருக்கேன் வந்திருக்கு ஆனா எல்லாரும் இருக்காங்க அவ்வளவுதான் விளக்கம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது நான் எப்படி பாக்குறேன்னா அது அவங்களால உணர முடியாது நான் ஏன்னா அவங்களோட ரொம்ப வேற மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோட வாழ்க்கை ஆஹ் தெரியல என் வீட்டுல சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு நானே என்னோட ஒய்ஃபும் பட்டினிய படுத்திருக்கோம் அதனால வந்து வேணும்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சது இல்ல வேணும்னு யாருக்கு அதையும் கொடுக்காம விட்டது இல்லை என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன் இல்லாதப்ப நான் இல்லைன்னுதான் நான் சொல்ல முடியும் இல்லாதப்ப நான் என்ன பண்ண முடியும் ஆனா இந்த சுதந்திரத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் இத்தனை வருஷம் பத்திரிகை நண்பர்கள்ல இருந்து ஊடக நண்பர்கள் இருந்து இயக்குநர்கள் இருந்து நடிகை நடிகல இருந்து எவ்வளவோ மேடைகள் பார்த்துருப்பீங்க எந்த மேடையாவது ஒரு இயக்குனர் விமர்சனம் பண்ண உதவி இயக்குநர்களை பார்த்ததுந்தா கிடையாது ஆனா நான் இப்பவும் அதை கொடுத்திருக்கேன் இன்னமும் நான் கூட பேசுவேன் இன்னமும் கூட கட்டி தழுவி போவேன் ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு அவ்வளவுதான் எங்க அப்பா என்னை எப்படி வளர்த்த அது மாதிரி நான் அவங்களை வளர்த்துருக்கேன் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு புரிதல் தாமதமா தான் வரும் இயக்குனர் ஆகும் போதும் இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும் பிள்ளைகூட்டிகள் பெத்து போட்டதுக்கு அப்புறமும் இப்ப பாண்டியன் சொன்னார்ல என் ஹஸ்டன்ட் நான் டயரக்டர் ஆகும் போதும் அது புரிஞ்சிச்சு அதனால உமாபதிக்கும் ராமகிருஷ்ணனுக்கும் இன்னும் கொஞ்சம் லேட்டா கூட புரியலாம் அவ்வளவுதான் சோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது ஏன்னா அன்னை வந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களா பாத்துக்கிட்டு இருக்கீங்க என்னை மனுஷனா பாக்குறது இல்ல இங்க யாரும் அது பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களும் தெரியணும் அவங்கள இன்னொருத்த பாதுகாக்கன்ற கட்டாயம் கிடையாது நான் வந்து இங்க இருக்க யாரையுமே பாதுகாத்துட முடியாது நான் தான் பாதுகாத்துக்க முடியும் சோ நீங்க இந்த திரைப்படம் இருபத்தோரு வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் இந்த படத்துல என்ன இருக்கு இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும் நான் அப்படித்தான் படம் எடுப்பேன் படம் எடுக்கும் பொழுது வியாபார நோக்கம் மட்டும் எடுத்திருந்தா நான் வந்து என்னைக்கோ காணாம போயிருந்திருப்பேன் பெரிய வெற்றியை கொடுத்திருப்பேன் அஞ்சு படம் பெரிய ஹீரோவோட பண்ணியிருப்பேன் அப்புறம் காணாம போயிருப்பேன் ஆனா இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல என்னோட சமூகத்துல என்னோட பக்கல்ல யாரையோ ஒருத்தர் இந்த படம் பிடிச்சு கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து விடுறதுன்னா அது என்னோட வெற்றி அப்படிதான் நான் ஒவ்வொரு படத்தை உருவாக்கியிருக்கேன் இந்த படம் கூட அதுதான் நீ எந்த தோல்வியா இருந்தாலும் கிடக்கலாம் காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம் இந்த படம் வந்து எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்றதுதான் அது அதுதான் எனக்கே பாடம் போச்சு ஒவ்வொரு பூக்களுமே பாட்டா நான் நிறைய வாட்டி பாடிவிக்கேன் ஸ்நேகம் நிறைய வாட்டி பாடிக்கும் அமீர் நிறைய வாட்டி பாடிப்பாரு ஸ்னேகம் நிறைய வாட்டி பாடிப்பாரு அவங்களுக்கு அது வந்து போகும் தோல்வி எல்லா மனிதனுக்கும் இருக்கும் அதை தாண்டி ஜெயிக்கும்போது இல்ல நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்கு ஒரு அகம்பாவம் நமக்கு ஒரு திமறும் நமக்கு ஒரு பிரம்மா அப்படி அப்படி எல்லாரையும் இப்படி பாக்குற தன்மை இருக்குல்ல அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நம்ம கிடைக்கிற அங்கீகாரம் அத இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும் அதை தாண்டி நான் ஒண்ணு இந்த படத்தை வந்து இப்ப ரிலீஸ் பண்றதுனால ஒண்ணும் சாதிச்சிட போறது இல்ல இது எதுக்கு திரும்ப பாக்குறவங்களுக்கு இன்னொரு ஏன்னா இன்னைக்கு ஜெனரேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும் அந்த ஜென்ரேஷன் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேற ஒரு யோசனை தோணும் அவ்வளவுதான் நம்ம விதைச்சிக்க மட்டும்தான் முடியும் நீங்க அதை உருவாக்கி அறுவடை பண்ணி படத்தை கொண்டு போய் வீட்டுல சாப்பிட்டு கொட்ட போட முடியாது நீங்க விதைக்க மட்டும்தான் முடியும் மழை பெய்யணும் மக்கள் பாதுகாக்கணும் அப்பதான் அவங்க மாறுவாங்க சோ அதனால அது ஆட்டோகிராஃபோட ரிலீஸோட உள்ள தாற்பயம் இப்ப திருப்பி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் லேட்டர் பண்றதுக்கு காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் அதே மாதிரி இந்த படத்துல வேலையை பார்த்த அத்தனை பேரும் இன்னைக்கு எனக்காக வந்திருக்கீங்க எனக்காக உட்கார்ந்து என்னோட நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணிருக்கீங்க இதை தாண்டி நான் ஏன் இவங்களை எல்லாம் கூப்பிடணும் ஏன் இவங்க திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும் ஏன் வந்து நான் ஒருத்தரோட சண்டை போட்டேன் அடுத்த பாடத்துல விஜயமும்னு சொன்னாரு விஜய் மல்டனோட முதல் வாட்டி முதல் படத்துல நாங்க ரெண்டு பேரும் அவரோட கவிதை புத்தகத்துல சந்திச்சேன் அப்புறம் அவரோட நான் பேசினேன் அப்புறம் அவரோட படம் பண்ணேன் அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு அப்புறம் அவரோட படம் அவருக்கு அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு அப்புறம் ஒரு கூப்பிட்ட படத்துல போய் நான் நடிச்சேன் என்னன்னா மனிதனை மனிதனாக பார் அவனை அவனாகவே பார் அவனுக்கு கிட்ட இருக்க தப்ப திருத்தம் நீ நினைக்காத அவனை அப்படியே ரசி நீ ரைட் நான் வந்து இன்னொருத்தர போய் திருத்தி உன் தப்ப சொல்லி நீ இப்படி சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி நாளைக்கு திருப்பி நான் போய் நடிப்பேன் அமீர் திருப்பி நடிப்பேன் நடிப்பேன் அவ்வளவுதான் அப்படித்தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன் அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன் எனக்கு அம்மா என் தங்கச்சிங்க என்னுடைய ஆசிரியர் என்னுடைய சித்தி என்னுடைய சித்தி மகள் நான் பழகிய தோழிகள் என்னை அப்படி பக்குவப்படுத்தியிருக்காங்க நான் பெண்கள்கிட்ட தான் காட்ட முடியும் அது உங்க கண்ணுக்கு அன்பா தெரியல என்னோட அன்பு அது என்ன என்று உணரப்போவது ஒருத்தனும் கடந்து போற ஒருத்தனும் எப்படி உணர முடியும் அதைத்தான் சினேக அழகா சொன்னாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்ப நான் தொடர முடியது காரணம்னா அந்த கண்ணியம் எந்த இடத்துல நான் அவங்கள தோழியா பார்த்தேன் எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமா அற்புதமானது இது எந்த விஷயத்துக்காக கண்ணீரை ஒரு இருட்டுக்குள்ள உட்கார்ந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது அப்படித்தான் நான் உங்களை பார்க்கணும் அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் பேச முடியும் இன்னும் சொல்ல போனா அவங்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம் பிரசன்னா என்னோட முக்கியமான நண்பர் அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய நான் எப்ப எந்த விஷயத்தை கூப்பிட்டாலும் பண்ணக்கூடியவர் இவங்க என்னோட நண்பர் ஆனா இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்ப நான் சொன்ன பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க அதுவே பிரச்சனை ஆயிரும் முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க அப்புறம் என்ன பிரச்சனையாக பாத்துக்கலாம் அப்படிதான் திருமணம் நடந்துச்சு சோ நான் என்னை சுற்றி இருக்குங்க நல்லது நினைக்கிறேன் அது நல்லதா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை அது அவங்க பிரச்சனை அப்புறம் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது இப்போ இந்த ஆட்டோகிராஃப் வந்தப்போ உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு திரைக்கதையை ஒரு திரைப்படத்தை விமர்சிக்கிறதுல ஒரு திரைப்படத்தை கொண்டாடுறதுல அது இன்னைக்கு வியாபார சூழலா மாறினதுக்கு அப்புறம் மாறிட்டதான் நான் நினைக்கிறேன் அதுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மையை ஒரு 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 நல்ல திரைப்படத்தை கொண்டு போய் மக்களை எப்படியா நீங்க நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்ல மூணாவது நாள் திரை திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் எல்லா பத்திரிகைகளையும் வரும் பொழுது கூட்டம் குடிச்சு அந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க தௌமாயத்தவ மருந்தை வந்து ஐம்பத்தி ஏழு மார்க் ஆனந்த உடனே போட்டதுக்கு அப்புறமும் ராம்ஜி சார் நாலு பக்க விமர்சனம் அப்படி பெருசா போடுறாரு அதாவது அந்த சினிமாவை கொண்டாடின காலம் வந்து ஒவ்வொரு இயக்குனரையும் நல்ல படத்தை உருவாக்குறதுக்கு ஏன் அமீருக்கு அந்த அவருக்கு தெரியாது ஆனா அவருக்கு என் மேல் கோபம் வந்திருக்கும் ஒரு பொறாமை வந்திருக்கும் இவரை மாதிரி நம்ம டைரக்டர் ஆகணும் அவர் தான் பருத்தி வந்ததுக்கான காரணமா வந்திருக்கும் ஏன்னா உங்களை எங்கேயோ ஒரு சாதிச்ச இயக்குனர் உங்களை தூண்டுறான்ல அந்த சாதிச்ச இயக்குனர் அடையாளம் காமிச்சது முதல்ல பத்திரிகைகளும் நண்பர்களும் அன்னைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு விமர்சனம் வர்றதுக்கு அந்த பதினஞ்சு நாள்ல மவுத் டாக்ல போவோம் ஆனா அந்த விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் பத்திக்கிறோம் முதல் மரியாதை ஒரு ஒரு வாரத்துல ஒண்ணுமில்ல படம் ஒன் செவன்டி டேஸ் அடிச்சு கொண்டாடப்பட்டது காரணம் பத்திரிகைகள் பத்திரிகைகள் முதல்ல நடுநிலையான நல்ல தர்மமான நேர்மையான சிந்தனைகளோட முதல் விமர்சனங்களும் எல்லாம் இதுக்கு இருந்தது இன்னைக்கு அது எங்கேயோ எப்படியாவது எப்படியாவது அப்படின்னு ஒண்ணு மார்க்கெட்டிங் எல்லாமே மார்க்கெட்டிங் மனிதத்தை நம்ம இழந்து விட்டோமோன்னு தோணும் அந்த மனிதத்தை திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம்